வணக்கம். இன்றைக்கி திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலமராவதி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் நூற்றி இருபது அடி, நூறு அடியில் எட்நூறு what BLDC மோட்டார் ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஃபிட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இவங்க இது வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு போர்வெல்லு, ஆறரை கிடையாது. கையடி பம்பு போட்டிருந்தாங்க. ஒரு நாற்பது அடியில் பார்த்தீங்கன்னா கையில் அடித்து வீட்டு பர்பஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு முக்கால் ஏக்கர் வயலுக்கு தண்ணி பாசத்துக்காக கேட்டிருந்தார் லாஸ்ட் வீக்கு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி போட்டு கொடுத்துருக்கோம். போர்வெல் ரொம்ப சின்னது தான். ப மோட்டார் சொகுராக போனது. நாலு இன்ச்சு மோட்டார்ன்றதுனால அப்படியே கொஞ்சம் டைட்டாகவே உள்ளே போயாச்சு. நூறு அடியில் நிப்பாட்டியிருக்கோம். மண் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. சக்கரை மாதிரி அப்படியே பார்த்திங்கன்னா மணல் மண்ணாக வந்துக்கிட்டு இருக்குது இந்த ஏரியாவில். ரெண்டு இன்ச்சு டெலிவரி சுதர்சன் பைப் தான் போட்டிருக்கோம். யூபிவிசி பைப் போட்டு கொடுத்துருக்கோம். காலையிலேயே வந்துட்டோம். டெஸ்டிங் போட்டிருக்கோம். தண்ணி இந்த அளவுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி நாற்பது வாட் வாரி பிராண்ட் மூணு ஆஃப் கட்டு மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். பதினாறு amps D C M C breaker. Structure work போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணல் வருது கீழே. இங்கே குழி தோண்டி பார்த்தீங்கன்னா மண் எடுத்து போட்டிருக்காங்க. பக்கமே ஆத்தங்கரை. இந்த ஆலமரத்தை தாண்டா பின்னாடி ஒரு ஐம்பது அடியில் ஆறு போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கமும் எல்லாம் குழி எடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இது டெம்ப்ரவரியாக தான் வச்சுக்க போகிறாங்க. முன்னாடி வீடு ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் இதை தூக்கி வீட்டுக்கு மேலே வைக்கணுங்களாம். இப்போதைக்கு தண்ணி தேவைக்காக வறட்சின்றதுனால போட சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல். இன்னைக்கு மூடி மூடி தான் காஞ்சிக்கிட்டு இருக்கு. சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை இந்த ஏரியாவில். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் பதினொன்னே முக்கால். குழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டடி ஆழத்துக்கு குழி தோண்டி இருக்கும். ஃபுல்லாக லூஸான மண் தான். குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. வாரி பிராண்டு ஐநூற்றி நாற்பது what panel மூணு பேனல் வந்து சீரியல் பண்ணியிருக்கோம். மூணு ஆஃப் கட்டு தான். ஃபுல்லாகவே எல்லாமே கம்ப்ளீட்டாக டேக் அடித்தாச்சு. இங்கேருந்து மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. போர்வெல் மோட்டார் உள்ள இருக்கிறது. கேபிள் வந்து ஐம்பது மீட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லாங்காக வச்சுருக்கனால கேபிள் சேர்ந்து வந்திருக்கு உங்களுக்கு. எட்நூறு what BLDC மோட்டார், முப்பது மீட்டர் ஹெட்டு, பன்னெண்டாயிரம் லிட்டர் பர் ஹவர் வாட்டரு, பதினாறு ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர் போட்டு கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ஃபுட்டு நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். காங்கிரீட்லாம் போட்டாச்சு. இது டெம்ப்ரவரி செட்டப் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை கழட்டிட்டு போய்ட்டு அந்த வீட்டு மேலே வைக்க போகிறாங்க வீடு முடிஞ்சதுக்கப்புறம். இப்போதைக்கு வீட்டு பர்பஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயல் இந்த பக்கம் இருக்குது ஒரு முக்கால் ஏக்கர். அந்த வயலுக்கு பாய்க்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு போயிட்டுருக்கு. ஒரு ஐம்பது அடி தள்ளி ஆறு. ஆனால் சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. வெட்டாறுன்னு சொல்லிட்டு வெட்டாத்து பாலம் பக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த ஏரியா திருவாரூர், கொரடாச்சேரி, இந்த பக்கம் கும்பகோணம், தஞ்சாவூர் பார்டர் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு அஞ்சாறு சைட் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முன்னாடி போய் ஊற்றிக்கிட்டு இருக்கு தண்ணி. அந்த இடத்துல வருங்க. அப்படியே குதிச்சு அப்படியே இந்த வயல் வந்துட்டுருக்கு முன்னாடி.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். வெயில் வந்து மூடி மூடி காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து தண்ணி மீடியமான ப்ரெஷர் தான் வந்துட்டு. வெயில் நல்லா அடிச்சா இன்னும் போர்ஸ் வரும். ரெண்டாவது மண் நிறையவே அடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நிறைய மண், மணல் மண். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக்கலாம். நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க ரேட் என்ன ரேட் என்னன்னுட்டு. டிஸ்கிரிப்ஷனில் ரேட் இருக்குது, ரேட்டு பார்த்துக்கலாம். ஓகே, பாய்.